சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். இப்பொழுது திருவாசகத்திலே திருச்சதகத்திலே 100 பாடல்களுக்கும் தனித்தனியாக உரை பதிவு செய்தது போக இந்த முற்றோதல் செய்யக்கூடிய திருவாசகத்தை கற்க விரும்பும் அடியார்கள் எல்லாம் பொருள் உணர்ந்து படித்து இறைவனுடைய அருளுக்கு ஆளாக வேண்டும் என்று தொடர்ந்து திருவெம்பாவை ஒவ்வொரு பாடலுக்கும் பொருள் சொல்லி வருகிறேன். அந்த வகையிலே 4 பாடல்களுக்கு முதலில் தனித்தனியே பொருள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்பொழுது 5வது பாடல், அதை நான் இப்பொழுது பார்ப்போம். மால் அறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்று பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படியறி கடைதிறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டு அருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். இது சூழல் என்ன என்றால், நாம் ஒவ்வொரு பாட்டிலையும் அது கொஞ்சம் சொன்னாதான், ஏன்னா தனித்தனியாக கேட்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் மார்கழி மாதத்திலே கன்னி பெண்கள் எல்லாம் தனக்கு கணவனாக வரக்கூடியவன் இறைவன் மீது ஒரு பெருகிய அன்புடையவனாக, ஓரிரை கோட்பாட்டில் தலை நிற்பவனாக, சிவத்தை தவிர இறைவனே ஒருவர் இருக்கிறார் என்று அறியாதவனாக, இறைவன் வந்து திருவடிக்கே அடிமை தொண்டு செய்யக்கூடியவனாக ஒருவன் கணவனாக வர வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவன் கணவனாக இங்கே வாய்க்கப்பட்டு விட்டால் அதை விட அடையத்தக்க பேறு வேறு இல்லை. ஏனென்றால் அவனுக்கு தொழும்பாய் பணி செய்தாலே இறைவனுடைய அன்புக்கு எளிதாக ஆளாகி இறைவனுடைய திருவடியை அவனோடு சேர்ந்து அடைந்து விடலாம் என்ற ஒரு உண்மை இருக்கிறது அல்லவா இங்கே சைவத்தில். அந்த உண்மையை உணர்ந்த பெண்கள் எனக்கு வந்து என்ன, அங்கே வைணவத்தில் கிருஷ்ணனையே அடைய வேண்டும் என்று அவர்கள் எல்லாம் இந்த திருப்பாவை எல்லாம் பாடுகிறார்கள். இறைவனை அடைதல் என்று இயலாது, இறைவனை இந்த உயிர் அடைந்து இயந்து அந்த இன்பத்தை தூக்கலாம் அவ்வளவுதானே ஒழிஞ்சு இறைவனை கணவனாக காதலை இங்கே கற்பிப்பது என்பது கிடையாது. ஆனால் நாயகி நாயகி பாவம் போல நிறைய ஆச்சாரியர்கள்லாம் எழுதியிருக்கிறார்கள் என்றால்னா உயிருக்கு வந்து இறைவனை நோக்கி ஒரு நாட்டம் வர வேண்டும் என்று எழுதியிருக்கிறார்கள். அதனால் என்ன செய்கிறாங்க, ஒரு அடியாருக்கு அடியாராக ஆகிவிட்டாலே நாம் இறைவனுடைய திருவடியை இருவராக எளிதாக பற்றி விடலாம் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு கருத்திலே இந்த பெண்கள் அப்படி நாடுகிறார்கள். மார்கழி மாதத்திலே விரதம் இருந்து அதிகாலை எழுந்திருத்து, இந்த பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்வார்களே, எழுந்து எல்லா பெண்களும் வந்து கன்னி பெண்கள் எல்லாம் கூடி செல்வது. அப்போ முன்னதாக எழுந்தவர்கள் வேறு பெண்கள்லாம் எழுந்து வாசலில் வந்திருந்தால் சேர்ந்து கொள்வார்கள். சிலர் உறங்கி விடுவார்கள் இல்லையா? சிறு பெண்கள்லாம் இருப்பாங்க, பெரிய பெண்கள்லேருந்து சிறு பெண்கள் வரை இதில் இருப்பார்கள். ஏன்னா அப்போ தானே பயிற்சிகள் வரும். அந்த உறங்கக்கூடிய பெண்கள் எல்லாம் வந்து ஒரு கேலி செய்து அந்த பெண்களுக்கு உள்ள திண்மையான பக்தி நெறியும் அதில் வெளிப்படும். கேலி செய்தாலும் அந்த வாசங்களில் கூர்ந்து கவனித்தோம்னா அந்த பெண்களுக்கு இவ்வளவு பக்தி நெறி உள்ளதா என்று சொல்லி கூட வியக்கும்படியாக இருக்கும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு அமைப்பாக நிறைய ஞானத்தை எல்லாம் வந்து இங்கே உள்ளடக்கி இருக்கக்கூடிய பகுதி இது. ஐந்தாவது பாடல் இப்பொழுது பொருள் பார்ப்போம். மால் அறியா நான்முகனும் காணாமலை. எந்த மலை? அண்ணாமலை. அடியை வந்து ஒருவர் தோண்டி கொண்டு போனார், அடியை அடைய முடியல. முடியை ஒருவர் கண்டுவிடுவேன் என்று பறந்தார், அவராலையும் காண முடியல. அப்படிப்பட்ட மலை இருக்கு இல்லையா? மலைன்னா யார்? இறைவனை வந்து குறிக்கும் இல்லையா? அண்ணாமலையார் வேற இல்லை, சிவன் வேற இல்லை. மலையே வந்து சிவபெருமான் உருவமாக ஞானசம்பந்தருக்கு அரையணி நல்லூரில் இருந்து பார்க்கும் பொழுது காட்சி பட்டதல்லவா அண்ணாமலை. மால் அறியா நான்முகனும் காணா, இவராலையும் அறிய முடியல, அவராலையும் காண முடியல. காணா மலையினை நாம் போலறிவோம் என்று, போலங்கிறது இந்த இடத்துல அசை பொருள் இல்லாதது, அறிவோம் என்று பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி. பாலூர் என்ன பொக்கங்களே என்ன எப்பயுமே பொய்யே சொல்லிட்டு இருப்பா. ஏன்னா தைரியமாக பேசுவா. அவள்கிட்ட ஒரு தைரியம் இருக்கு பாருங்க, இறைவனை அடைந்து விடுவோம், இறைவனை அறிந்து விடுவோம்னு சொல்லுவாள். நீ வந்து எப்பயுமே பொய் சொல்லிக்கிட்டே இருப்படா, திருமாலாலையும் நான்முகனானையும் அறிய முடியாத மலையை ஒப்பவனாகிய அடிமுடி காண முடியாத தோற்றமும் முடிவும் இல்லாத எந்தவித எல்லையும் இல்லாத எங்கேயுமே பறந்திருக்கக்கூடியனே நான் அறிவோம் என்று பேசுவிய பொய் பேசுவீங்களே. பொக்கங்களே என்ன பொக்கம்னா பொய்கள்னு பொய் பேர். பாலூர் தேன்வாய் படிறீன்னா தித்திக்க குறிக்கிறது, தேன் பால் அப்படி கொண்டு வரணும். அப்படி வந்து வாயில் வந்து தித்திக்க தித்திக்க பேசுவ அப்படின்னு சொன்னால் சில பேர் சொற்ஜாலங்கள்லாம் இருக்கும்ல, சில பிள்ளைகளுக்கு வந்து இயற்கையாகவே வந்து சொற்கட்டுகள்லாம் நிறைய வரும். நிறைய வந்து ஒரு மகிழ்ச்சியோடு வந்து ஒரு பொய்களை எல்லாம் வந்து சொல்வார்கள், பிறருக்கு துன்பம் விளைவிக்காத ஒரு பொய்யை அப்படி வந்து சொல்லி கேலி செய்கிறார்கள். நீ இப்படியெல்லாம் சொல்லக்கூடியபடி உன்னோட வஞ்சனம்லாம் எங்களுக்கு தெரியும், நீ வந்து அவங்க இருவராலையும் காண முடியாத இறைவனையே கண்டு விடலாம்லாம் சொல்லக்கூடியவ இப்போ போய் இப்படி தூங்குறியே அப்படின்னு ஒரு பொருள் இது. மால் அரியா அரியா நான்முகனும் காணா, நான்முகனும் காணா, அவர் மட்டும் அறியாமல்ல இவராலையும் காண முடியாத மலை அண்ணாமலை, அண்ணாமலை மலையினை நாம் போலறிவோம் என்று அறிவோம் என்றெல்லாம் சொல்லி விடுகிறாயா, நம்பிக்கையோடு சொல்றாரு. இந்த நம்பிக்கையோடு அவ தொடங்குறா, அவளுக்கு வந்து இறைவன் பின்னால் காட்சி கொடுப்பார். அறிவோம் என்று பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாயினா தித்திக்கக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் பேசக்கூடிய படியறினா பொய்மையே உடையவள்னு அர்த்தம். படியறினா பொய்மையே உடைய பெண்ணுன்னு அர்த்தம். நீ கடை திறவாய், நீ ஏந்திரி, இப்படிலாம் வந்து பேசுனீ இல்லை, நாங்கள் அறிந்து விடுவோம்னு சொன்னப்போ தூங்குறியே, எங்களுக்கு முன்னாடி இல்லை நீ எழுந்திரிச்சு கதவை திறந்து வாயிலில் எங்களுக்காக காத்திருந்திருக்க வேண்டும், இப்பொழுது உறங்குகிறாயே என்று கேலி செய்கிறார்கள். ஞாலமே விண்ணே பிறவே அறிவறி. அந்த உலகம் அனைத்து உலகங்களில் உள்ள உயிரினங்களாலேயோ மனிதர்களாலேயோ எவராலையும் அறிய முடியாது. அனைத்து தேவலோகங்கள்லையும் அனைத்து அண்டங்களில் உள்ள எவராலையுமே வந்து அறிய முடியாது, எளிதாக அறிய முடியாது. தன்மை பிறர் அறியா தலைவன், இவர் தன்மை அறிவார் யார்? பரசுபாணியர் பாடல் வேணையர் பட்டணத்துறை பல்லவனை சிறத்து அரசு பேணி நின்றார், இவர் தன்மை அறிவார் யார்? அந்த பதிகம் முழுவதுமே ஞானசம்பந்த பெருமான் அதுதான் சொல்லியிருக்கார். தன்மை பிறர் அறியா தலைவன். ஆறறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, ஆறறிவார் அகலமும் நீளமும். பேரறியாத பெரும்பொருள் ஒன்றதின் வேறு அறியாமல் விளம்புகின்றேனே என்று சொல்லி வியப்பார். அரிய காட்சியரே தமது அங்கை சேர் ஏரியர் ஏறு கொந்து ஏறுவர் கண்டமும் கரியர் காடுரை வாழ்க்கையர் ஆயினும் பெரிய ஆறறிவார் அவர் பற்றி ஞானசம்பந்தர் திருப்பாசுரத்தில் வாழ்க அந்தனர் என்று தொடங்கிய பாடலில் அரிய காட்சியரேங்கிறார். காட்சிக்கு அரியர்னா எப்பயுமே காண முடியாது, இல்பொருளாயிடும். அரிய காட்சி அரியர்னா ஓரொரு வகையில் வந்து கண்டு விடலாம், உணர்த்தி விடுவார். இப்போ நாவரசர் சுந்தரமூர்த்தி சாமிகள் ஞானசம்பந்த பெருமானுக்கெல்லாம் காட்சி கொடுத்தார் இல்லையா? அம்மை போய் பார்த்தாங்க இல்லையா கையில, சேரமான் பெருமாள் போய் பார்த்தார் இல்லையா? ஓரொரு கால் வந்து நம்ம தன்னை வெளிப்படுத்தி காட்டுவார். ஆனால் அரிய காட்சியராயின்னு சொல்கிறாரு, அதுதான் சொல்கிறாரு. ஞாலமே விண்ணே பிறவே அறிவான். தன்முனைப்போடு உலகிலேயே வந்து இப்போ இந்த மாயா காரியத்திலேயே தன்னை வந்து பின்னி பிணைந்து இருப்பவனை வந்து எந்த காலத்துலேயும் அறிய முடியாது. இந்த தேச பேதம், திசை பேதம், மொழி பேதம், இதெல்லாம் ஜாதி பேதம், குல பேதம், இவைகளெல்லாம் கடக்காதவனால என்றைக்குமே இறைவனோட திருவடியோட ஒரு அணு துகள் அளவு கூட அறிய முடியாது. அதுதான் சொல்கிறார், ஞாலமே விண்ணே பிறவே அறிவு அறியான்னா தகுதி இல்லார்களால் அறிய முடியாது. அப்படிப்பட்ட பெருமான் அவருடைய கோலமும், அவர் எடுத்துக்கொண்டு வந்த ஒரு கோலம் இருக்கு இல்லையா, திருக்கோலம் இருக்கு இல்லையா, உருவமே இல்லாத ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமில்லாருக்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெல்லினம் கொண்டோம்னு நமக்காக ஒரு புண்ணிய திருவேடம் தாங்கி ஒரு உருவம் கொண்டு வர்றார்ல. கோலமே நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி, நம்மை வந்து ஆட்கொண்டருளி நம்மை கோதாட்டுன்னா திருத்தி வளர்த்து எடுக்கும்னு அர்த்தம். கோது என்றால் இந்த புளியம்பழத்தில் வந்து உடைச்சோம்னா 3 காம்புகள் இருக்கும், அது நீடி அந்த முனை வரலும் போகும், அதில் தான் அந்த சதையும் அந்த கொட்டையெல்லாம் ஒட்டி இருக்கும். அந்த கோதை வந்து நீக்குவார்கள், அது கோது என்று பேர். அப்போ இங்கே கோதை என்னன்னா நம்ம திருத்தி வளர்த்து எடுக்கிறாரு. நம்ம வந்து ஒரு குழந்தையை எப்படி ஒரு தாய் வளர்த்து எடுக்கிறாரோ அதே போல் ஒவ்வொரு உயிரையும் ஒவ்வொரு நொடி துகள் அளவும் அகலாமல் அந்த உயிருக்கு உயிராகவே உள்ளிருந்து காண உபகாரம் காட்டு உபகாரம்லாம் செய்கிறார்கள். அந்த சீலங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த பெருமைகள் செய்கைகள். சீலம்னா பொதுவாக செய்கை, நற்செய்கைன்னு சொல்லலாம், புனிதமான செய்கை. பாடி அந்த இறைவன் வந்து நம்ம எப்படியெல்லாம் வளர்த்து எடுக்கிறாரோ அந்த பெருமைகளை எல்லாம் பேசி பேசி பாடி பாடி சிவனே சிவனே, நாங்கள் சிவனே சிவனே என்று ஓலமிடுறோம். இறைவனுடைய பஞ்சாட்சரத்தை இங்கே ஒன்றா உள்ளே வச்சுட்டாரு. சிவனே சிவனே ஹரஹர மகாதேவா என்று நாங்கள் வந்து இங்கே ஓலமிடுறோம்ல என்று ஓலமிடினும் உணரா. இப்படியெல்லாம் நாங்கள் வந்து இறைவனுடைய புகழையெல்லாம் பாடிக்கொண்டு கூட்டமாக ஒரு 30-40 பெண்கள் பாடிக்கொண்டு வருகிறோமே, அவ்வளோ பாடியும் உன் காதில் உள்ள. ஆனால் நேற்று என்ன செய்யுங்க, இந்த அவங்க இருவராலையும் காண முடியாத இறைவனை நான் வந்து கண்டு விடலாம் என்று பொய்யெல்லாம் செய்ய சொல்லக்கூடிய பெண்ணே, நல்லா அழகாக அலங்கரித்து பேசக்கூடியவளே, பொய்யே பேசக்கூடிய படியேறி தேனொழுக பேசக்கூடியவரை, பால் சுவை போல வந்து பேசக்கூடியவளை, இப்போ போய் நீ வந்து நாங்கள் இப்படியெல்லாம் வந்து இறைவனோட புகழையெல்லாம் பார்த்து உறக்க வந்து பாடி கொண்டு வருகிறோம், இசைத்து பாடி கொண்டு வருகிறோம், அப்பொழுதும் நீ வந்து உணராமல் இருக்கிறாயே, இன்னும் உணராய்கான், இன்னும் நாங்கள் வந்து இப்படியெல்லாம் பேசுகிறோமோ, இன்னும் நீ தூங்கவில்லையா, எழுந்து விட்டா இன்னும் வெளியில் வரல, உணராய்கான் அப்படின்னு கேட்குறாங்க. ஏலக்குழலே பரிசேலோர் எம்பாவாய், மயிர்ச்சாந்தணிந்த மனம் மிக்க குழலை உடைய இளம்பெண்ணே, நீ இளம்பெண்ணே பரிசேலோர் எம்பாவாய்னா எம்பாவாய்ன்னு சொல்லி அங்கே பாவையை விழித்து இவர்கள் வந்து சக்தி வழிபாடு செய்வதாக அங்கே ஒரு குறிப்பு இருக்குது. அது நம்ம இதில் இல்லை என்று சொல்கிறார்கள். எப்படியோ அங்கே அது எம்பாவாய் என்பது ஏலோர் என்பதும் எம்பாவாய் என்பதும் அசைச்சொல் பொருள் இல்லாதன என்று அருணை வடிவேலு முதலியார் அவர்கள் கருத்திட்டிருக்கிறார்கள். ஏலக்குழலினா மனம் வீசும் குழலியுடைய பொய் பேசக்கூடிய பெண்ணை இப்படியெல்லாம் சொல்வாயே, இறைவனை இவர்களால் அறிய முடியாத, உலகத்தாராலே அறிய முடியாத, வானவர்களால் அறிய முடியாத அந்த இறைவனை நாம் அடைந்து விடுவோம், அறிந்து விடுவோம் என்றெல்லாம் பொய் பேசுவாயே, அழகாக வந்து தேனை குழைத்தெல்லாம் பேசுவாயே, இப்போ என்னடியான நாங்கள் இப்படியெல்லாம் வந்து உறக்க பாடி கொண்டு வருகிறோமே, நீ வந்து இன்னும் உணராமல் இருக்கிறாயே, எழுந்திரு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. உணராய்தான் இன்னும் வந்து நீ துயில் நீங்க மாட்டாயோ, இவ்வளவெல்லாம் நாங்கள் உறக்க பாடியோம் என்று சொல்லி அந்த பெண்ணை வந்து எழுப்புகிறார்கள். அதாவது பழ அடியார்கள் புத்தடியார்களை வந்து தக்கவாறு பயிற்றுவித்து ஏற்றம் கொடுப்பது. இப்படி தானே தலைமுறை தலைமுறையாக ஒவ்வொரு தலைமுறையும் அடுத்த தலைமுறையை வந்து வளர்த்தெடுத்து அந்த சமுதாயத்தை ஒரு நல்ல நிலையில வைத்து விட்டு தானே மறைந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே ஒரு புத்தடியார ஒரு சிறிய பெண்ணை ஏனைய பெண்கள்லாம் கேலி செய்து இப்படியெல்லாம் பேசுவையேடி, இப்படி தூங்குகிறாயே, நீ உடனே வா, எழுந்திரு என்று சொல்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது என்று சொல்லி இதுவரை கேட்ட நண்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம. சிவாய.